நீங்கள் Vika ஃபேன்ஸ்னால் இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Vijay வந்து மனசுக்குள்ளேயே Kaveri வந்த நாள்லேருந்து எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. Kaveri நம்மளோட இருக்கும்போது நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், ஆனால் Kaveri இப்போ நம்மளை விட்டுட்டு போயிட்டாளே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த டைமில் Kaveri வந்து Vijay க்கு கால் பண்ணுறாங்க. ஏங்க நான் வீட்டுக்கு வந்துட்டேன், பத்திரமா வந்து சேர்ந்துட்டேன், சரியா, நான் அப்புறம் கூப்பிட்றேன், எங்கள் அம்மா வேற பக்கத்துலேயே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. உடனே Vijay யோட ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்துட்டு Vijay க்கு கால் பண்ணிட்டு, சார் நான் இங்கே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன், இப்போதான் அந்த வெண்ணிலா மாமா வந்து உள்ளே போயிருக்காங்க, வெண்ணிலாவை பார்க்க தான் நினைக்கிறேன், சரி நான் அங்கே வரத்துக்குள்ள நீங்கள் எப்படியாவது அவரை பத்திரமா பார்த்துக்கோங்க, வெளியில் எங்கேயாவது போயிட போறாரு அப்படின்னு சொன்னதும், சரிங்க சார் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு Vijay இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. Vijay வந்து காரில் போயிட்டு இருக்கும்போது மனசுக்குள்ளேயே நம்ம தனியாக போனோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம இப்போ குமரனுக்கு ஃபோன் பண்ணிட்டு இங்கே வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனுக்கு கால் பண்ணிட்டு, வெண்ணிலா அவங்க மாமா வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறாராமா, இப்போ உடனே கிளம்பி வர முடியுமா, நீங்கள் நிவினையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் குமரன் இருந்துக்கிட்டு நிவின் வந்து என் கூட தான் இருக்கிறாங்க, நான் வந்து கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் நிவினும் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. வெண்ணிலா அவங்க மாமா வந்து ஐசியூ கண்ணாடி வழியா வெண்ணிலாவை பார்த்துட்டு பயங்கரமா அழுகுறாங்க. வெண்ணிலா உனக்கு இப்படி ஆயிடுச்சே, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, நீ எப்பதான் சரியாயிட்டு வருவேன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல, உனக்கு சரியாயிடுச்சுன்னா நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அழுதுட்டு இருக்கும்போது கரெக்டா குமரன் வந்து அங்க ரீச் ஆயிடுறாங்க. Vijay நிவின் எல்லாருமே அங்க போனதுக்கு அப்புறம் வெண்ணிலா அவங்க மாமா வந்து திரும்பி பார்க்கும்போது பின்னாடி நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. Vijay இருந்துகிட்டு, ஆமா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, வெண்ணிலா வந்து ஐசியூல இருக்கும்போது இங்க பாத்துக்கிறது யாராவது ஒருத்தவங்களாவது ஆள் வேணும்ல, நீங்க எப்படி இவளை விட்டுட்டு போனீங்கன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. வெண்ணிலா அவங்க மாமா வந்து மனசுக்குள்ளேயே, ஆமா ஆமா நான் தான் வந்து இங்க விட்டுட்டு போனானா, என்னை அந்த பசுபதி வந்து கடத்தி கொண்டுட்டு போய் வச்சுட்டான், அவன்கிட்ட இருந்து நான் எப்படியாவது தப்பிச்சு திருப்பி நான் இதே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன், இதை நான் எப்படி சொல்றதுன்னு தெரியலையே. Vijay இருந்துகிட்டு, ஹலோ சார் நான் உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் வேற எங்கேயோ பேசிட்டு இருக்கிற மாதிரி உங்ககிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வரமாட்டேங்குது, இங்க வந்து என்னென்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, நானே வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு தலைமறைவா இருக்கிறேன்னு தெரியுமா, நீங்க சண்டை போட்ட இடத்துல நான் அங்க இல்லவே இல்லை, என்ன பிரச்சனை நடந்ததுன்னு எனக்கு நிஜமாவே தெரியாது, ஆனா போலீஸ் வந்து என்னைய தான் தேடுது. நான் இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கோங்க, வெண்ணிலாவுக்கு கியூர் ஆகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் நீங்க உண்மை சொன்னீங்க அப்படின்னா நான் வந்து வெண்ணிலாவை காப்பாத்தி விட்டுருவேன். நீங்க இத்தனை நாள் எங்க போனீங்கன்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே கேள்வி கேட்டேன், ஆனா நீங்க என்ன வரைக்கும் பதில் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னதும் வெண்ணிலா அவங்க மாமா இருந்துகிட்டு, அது வந்து அந்த பசுபதி இருக்கிறாருல்ல, அவர் வந்து என்னை கடத்திட்டு போய் வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொன்னதும், ஆமா அந்த பசுபதிக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு அவன் ஊர் ஃபுல்லா பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறானே, அப்புறம் எதுக்கு உன்னை கொண்டுட்டு போய் கடத்திட்டு போய் வைக்கணும்? அதுதான் Vijay, எனக்குமே ஒண்ணுமே புரியல, எதுக்காக என்னை கடத்திட்டு போய் வைக்கணும்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு, ஆமா நீங்க எதுக்காக இப்படி ஏமாத்துறீங்கன்னு தெரியல, நான் வந்து இன்னமும் நம்பிட்டு இருப்பேன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? Vijay வந்து கோவத்துல சட்டையை பிடிக்கும் போது வெண்ணிலா மாமா வந்து மனசுக்குள்ளேயே நம்ம சொல்லாம விட்டுட்டோம் அப்படின்னா Vijay நம்மளை அடிச்சு போடுவாரு போல, அந்த அளவுக்கு கோவத்துல இருக்கிறாரு. நம்ம உண்மையெல்லாம் சொல்லிட்டு அவர்கிட்டே நம்ம ஹெல்ப் கேட்டா கண்டிப்பா பண்ணுவாருன்னு தான் நினைக்கிறேன். அதனால நம்ம உண்மையவே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளீஸ் தயவு செய்து என் சட்டையை விடுங்க, நான் என்ன நடந்ததோ அதை நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன், ஆனால் தயவு செய்து அந்த பசுபதி கிட்ட மட்டும் நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க. அந்த டைம்ல Kaveri வந்து Vijay க்கு ஃபோன் பண்றாங்க. ஏங்க நீங்க ஒரு இடத்துல தலைமறைவாக தானே இருக்கீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Vijay இருந்துக்கிட்டு, இல்லை Kaveri, நான் இங்கே வெண்ணிலாவை பார்க்க ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்திருக்கேன், நீங்க எதுக்காகங்க இப்படி பண்றீங்க, போலீஸ் உங்களை பார்த்துச்சு அப்படின்னா சும்மாவே விடாது, ஆனால் நீங்க அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டே தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னதும், இல்லை Kaveri, அந்த வெண்ணிலா மாமா இங்கே இருக்கிறதா எனக்கு நியூஸ் வந்துச்சா, அதனால சரி பார்க்க போலான்ட்டு வந்தேன். Kaveri இருந்துக்கிட்டு, அப்படியாங்க, நீங்க எதுக்காகங்க தனியா போனீங்க, குமரன் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா அவங்களும் வந்திருப்பாங்கல்ல அப்படின்னு சொன்னதும், இல்லை Kaveri, குமரனும் நிவினும் என் கூட தான் இருக்காங்க, நீ எதுக்காகவும் பயப்படாத, நீ பத்திரமா இரு, நான் பாத்துக்கிறேன். ஏங்க நானும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வரேங்க, என்ன பிரச்சனை நடக்குதுங்கிறது எனக்கும் ஒண்ணுமே புரியல, நானும் அங்க வரேன் அப்படின்னு சொன்னதும் Vijay இருந்துகிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் Kaveri அப்படின்றாங்க. Kaveri வந்து, இல்லைங்க எனக்கு மனசு கேட்கவே இல்லை, நான் கிளம்பி வரேன். Kaveri இங்க இருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறமே வெண்ணிலா அவங்க மாமா வந்து உண்மை எதுவுமே சொல்லலை. Kaveri வந்து பயங்கரமாக பிடிச்சி திட்டுறாங்க. நான் வெண்ணிலாவை அப்படி பார்த்தேன் அப்படின்னா நான் இன்ன வரைக்கும் என் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து அவங்கள க்யூர் பண்ணியிருக்க மாட்டேன். நான் எல்லாமே வெண்ணிலா வந்து பாவம்னு நினச்சி தான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வெண்ணிலாவுக்கு எல்லாம் க்யூர் ஆனதுக்கப்புறம் Vijay வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நன்றி கூட நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டேங்கிறீங்கல்ல. இல்லைம்மா என்னை வந்து மன்னிச்சிருமா, நான் வந்து உண்மையவே சொல்லிடுறேன். ஆனால் அந்த பசுபதி கிட்ட மட்டும் எந்த ஒரு உண்மையும் சொல்லிடாதீங்க, இல்லைன்னா என்னை வந்து மிரட்டி வச்சிருக்கான், எங்க குடும்பத்தை உயிரோடையே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு Vijay இருந்துகிட்டு, ஓ அவன் அவ்வளோ பெரிய ஆளா, உன்னையே மிரட்டுற அளவுக்கு வந்துட்டானா, அதை நானும் தான் பாத்துக்கிறேன் என்ன பண்றான்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு வெண்ணிலா அவங்க மாமா வந்துட்டு வெண்ணிலா வந்து கோவத்துல அங்க கிளம்பி பசுபதியை பார்க்கணும்னு சொல்லிட்டு போனான். நானுமே கூட போனேன். நான் அப்பவே சொன்னேங்க வெண்ணிலா கிட்ட, அந்த பசுபதி வந்து நல்லவன் இல்லை, வா நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த வெண்ணிலா வந்து கேட்கவே இல்லை. வெண்ணிலா வந்து பசுபதி கிட்ட போயிட்டு, உன்னாலதான் Vijay வந்து என்கிட்ட ஒழுங்காவே நடந்துக்கல, உன் பேச்சு கேட்டுதான் நான் வந்து இந்த அளவுக்கு கெட்ட பேர் வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேத்துக்குமே வாக்குவாதம் வந்துச்சு. அந்த டைம்ல பசுபதி வந்து ரொம்பவே கோவப்பட்டுட்டு வெண்ணிலாவை அடிக்கலான்னு சொல்லிட்டு கிட்ட போகும்போது வெண்ணிலா மேல இருந்து கீழே விழுந்துட்டாங்க. இதுதாங்க நடந்துச்சு. ஆனா இதை எதுவுமே பசுபதி வந்து யார்கிட்டயுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அதனால தான் என்னையுமே வந்து கடத்திட்டு கொண்டுட்டு போய் வச்சிருந்தான். நான் தான் அங்கே இருக்க முடியாம பசுபதிக்கே தெரியாம திருப்பி தப்பிச்சு வந்துட்டேன். அந்த பசுபதி திருப்பி என்னை பார்த்தான் அப்படின்னா உயிரோடையே விட மாட்டான், எனக்கு நல்லாவே தெரியுங்க. எனக்குமே மனசு கேட்கவே இல்லையா, வெண்ணிலாவை பார்த்துட்டு எங்கேயாவது போய் தலைமறைவாக இருந்துடலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கே வந்தேன். நானும் இப்போ இங்கே வந்ததுனால எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குங்க. பசுபதி இப்போ உடனே என்னை தேடி வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். நம்ம இங்கேருந்து கிளம்புறதே நல்லதுங்க. அந்த டைமில் Vijay வந்துட்டு வெண்ணிலா அவங்க மாமா கையை பிடிச்சிட்டு, நீங்கள் எதுக்காகவும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் கண்டிப்பாக உங்களைய ஊருக்கே அனுப்பி வச்சிடறேன். வெண்ணிலாவுக்கு க்யூர் ஆகட்டும், அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரெண்டு பேர்த்தையும் நான் ஊருக்கே அனுப்பி வச்சிடறேன், என்னை நம்புங்க. Vijay இருந்துக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டு உண்மையெல்லாம் சொன்னீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னதும் வெண்ணிலா அவங்க மாமா வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சொன்னேன் அப்படின்னா அந்த பசுபதி வந்து என்னை உயிரோடே விட மாட்டாங்க. Vijay இருந்துக்கிட்டு சரி வாங்க, அப்போ இப்போ உடனே கிளம்பி நம்ம போலீஸ் ஸ்டேஷனே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே போனதுக்கு அப்புறம் பசுபதி நிற்கிறத பார்த்துட்டு எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. வெண்ணிலா அவங்க மாமா வந்து Vijay கிட்ட போயிட்டு, நான் தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்க, என்னை தேடி கண்டிப்பாக வருவாருன்னு சொல்லிட்டு, எப்படியும் நீங்கள் உங்கள் கண்ணில் சிக்கிடுவான், அப்போ வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி நினச்சிதான் முன்கூட்டியே பசுபதி வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கிறாரு. Vijay வந்துட்டு பசுபதியை பார்த்து பயங்கரமாக பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல போலீஸ் வந்துட்டு Vijay அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கையை பிடிக்கும் போது Kaveri அந்த டைம்ல போயிட்டு, சார் சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க, இதை பாருங்க ஆதாரம் என் போன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இதை பார்த்ததும் பசுபதி வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. Kaveri வந்து Vijay கிட்ட போயிட்டு, எனக்கு எல்லாமே தெரியுங்க, ஏற்கனவே நிறைய பிரச்சனை நடந்திருக்குல்ல, அதனால நான் வர வழியிலேயே இந்த ஆதாரத்தை நான் எடுத்துட்டு தான் வந்தேன். ஏய் Kaveri, சூப்பர் Kaveri, நான் இதை கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. இப்ப நீ மட்டும் இந்த ஆதாரம் நீ எடுத்துட்டு வரல அப்படின்னா போலீஸ் வந்து என்னை தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், இந்த பசுபதியை நம்பியே இருக்காது. பசுபதி வந்து நம்ம இங்கேயே நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா போலீஸ் வந்து நம்மளை கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணிடும், அதனால நம்ம இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அங்க இருந்து நவுந்து போறாங்க. அந்த டைம்ல Vijay போயிட்டு பசுபதி கையை பிடிச்சிட்டு, ஆமா நீ எங்க போற, இப்பதான் உன் மேல தப்பு இருக்குன்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சுல்ல, இப்ப நீ போலீஸ் கஸ்டடியில தான் நீ இருக்க போற, இரு இன்னும் கொஞ்ச நேரத்துல ப்ரெஸ்ஸும் வந்துருவாங்க, அவங்க கிட்ட உண்மை என்னங்கிறது நீயே சொல்லிடு. அந்த டைம்ல ராகினி வந்து உள்ள வந்ததுக்கு அப்புறம், அப்பா என்னாச்சுங்கப்பா, ஏன்ப்பா இங்க இருக்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்கும்போது Vijay வந்து எல்லாத்தையுமே சொல்றதை கேட்டுட்டு ராகினி வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. ராகினி வந்து போலீஸ் கிட்ட பயங்கரமா கெஞ்சி கேட்டுட்டு இருக்கிறாங்க. பசுபதியை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.